Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனாலும் பல நேரங்களில் வருத்தங்களை சுமந்து கொண்டு, பாரங்களை சுமந்து கொண்டு, ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாத ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறதாட்டு நம்மை நாமே ஏமாற்றி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பல நேரங்களில் இருளான வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம். அந்த இருட்டுக்குள்ளுக்கு வருத்தங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குது, பாரங்கள் இருக்குது, வேதனைகள் இருக்கிறது. நோயினால் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் வெளி உலகத்துக்கு பார்த்தா நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது மாதிரி எல்லாரும் நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் நம்முடைய வேதனை, நம்முடைய இதயத்தின் வேதனை நமக்கு தான் தெரியுது. இப்படி எத்தனையோ பேர் அந்த நேரத்தில் அமைதல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒவ்வொருத்தங்களையும் பார்த்து இயேசுவானவர் ஒரு வார்த்தை கூறுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல் தருகிற தேவன் நம்மை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். என்னைக்கு என்னுடைய பையன், என்னைக்கு என்னுடைய மகா என்கிட்ட வருவா, அவளுடைய பாரத்தை எல்லாம் வருத்தத்தை எல்லாம் என்கிட்ட இறக்கி வைப்பா, நான் அவளுக்கு இளைப்பாறுதல் கொடுக்க ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன்னு இயேசுவானவர் நமக்காக ஆவலோடி காத்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பாரங்களை, சுமைகளை எதுக்கு நம்ம சுமந்துட்டே போகணும்? எதுவுமே தேவை கிடையாது. நம்ம சிலுவையின் பாதத்தில், இயேசுவின் பாதத்தில் நம்ம சமர்ப்பிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற வருத்தங்கள் எல்லாம் மாறி இளைப்பாறுதலை தர தேவன் வல்லவராக இருக்கிறார். இருக்கிற இடங்கள் அந்த ஒரு விசை நம்ம கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா, இந்த நேரத்திலும் வருத்தத்தோடு நாங்கள் எவ்வளோ சூழ்நிலைகளை சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற வருத்தங்களை, பாரங்களை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நல்ல இளைப்பாறுதலை, சமாதானத்தை, சந்தோஷத்தை எங்களுக்கு நீங்கள் தாங்க. இந்த நாள் துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய கரம் எங்களை வழி நடத்தட்டும். வருத்தத்தின் பாதைகள் எங்கள் வாழ்க்கையை விட்டு மாறி போகட்டும். மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன்.